உச்சநீதிமன்றமே இடைக்கால தடை விதித்தும் கூட இன்னமும் சில அமைப்புகள்லாம் வந்து பாலியல் குற்றவாளி சீமான் அப்படின்ட்டு வடசென்னை முழுக்க வந்து போஸ்டர் ஒட்டுறது நம்மளால பார்க்க முடியுதுண்ணே.
பிரிண்டர் எந்த இடத்துல பிரிண்ட் பண்ணாங்கங்கிற தகவல் போடலை. ஏண்டா பொறுப்பேற்கிறதுக்கு யோக்கியதை இல்லைன்னா, பொறுப்பேற்கிறதுக்கு நீங்கள் வந்து வழக்குக்கு பயப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் என்ன மயிருக்கு இந்த வேலையை செய்யணுங்கிறது தான் நமக்கு மனசுக்குள்ளே தோணுது. இப்போ அம்மையார் கனிமொழி, சிபிஎம் கட்சியினுடைய சண்முகம், நீங்கள் பாலியல் குற்றவாளி என்று தீர்ப்பு சொல்வதற்கு நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்னு நான் கேட்குறேன். அம்மையார் கனிமொழி அவர்களை பார்த்து நான் கேட்குறேன், யார் பாலியல் குற்றவாளி? உங்க அப்பா வந்து ஒரு பாலியல் குற்றவாளி, அது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் இது போன்ற ஒரு செய்தியை பதிவு செய்யலாமா? நீங்க
நிறைய ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வலையில் விழுந்த சீமான் அப்படின்னு நிறைய வந்து சீமானை வந்து எதிராக வந்து போட்டாங்க. ம்.
சீமான் காவல் நிலையத்துக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பேசுறாங்கன்னா,
இல்லை, அவர் பிறந்தநாள் விழாவில் கூட வந்து இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலமும் திரும்பி பார்க்கக்கூடிய ஆட்சி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்றாரு.
இல்லை அப்படி அவங்க தான் சொல்றாங்க, அண்ணன் செந்தமிழன் சீமான் வீட்டில் நாங்கள் வந்து பெட்ரோல் குண்டு போடுறதுக்கு இருந்தோம்னு சொல்லி பத்து பேரை கைது பண்ணியிருக்கோம்னா அரசு தான் சொல்லுது.
ம். ஆமாம்.
அவங்க மேல எடுத்த நடவடிக்கை என்ன? அவங்க அம்மாவை எவ்வளவு மட்டமா கேவலமா விமர்சிச்சு விஜயலட்சுமி பேசியிருக்கு. அது குறித்தெல்லாம் என்றைக்காவது சீமான் சொல்லியிருக்காரா? கடந்து போ, கடந்து போ அப்படிதான் சொல்லியிருக்காரு ஒழிய.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் திரைப்பட இயக்குனர் சோழர் மு களஞ்சியம் அவர்கள். வணக்கம் அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சீமான் அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றமே இடைக்கால தடை விதித்தும் கூட இன்னமும் சில அமைப்புகள்லாம் வந்து பாலியல் குற்றவாளி சீமான் அப்படின்ட்டு வடசென்னை முழுக்க வந்து போஸ்டர் ஒட்டுறது நம்மளால பார்க்க முடியுதுண்ணே. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படிண்ணா பார்க்குறீங்க?
இல்லை, அந்த போஸ்டர் ஒட்டுறது யார் ஒட்டியிருக்கிறதுன்னு பாருங்க.
திராவிடர் பெரியார் கழகம்
ம் அப்படி அப்படி ஒரு இயக்கம் இருக்கிறதா எனக்கு தெரியல.
ஒருவேளை புதுசாக தொடங்கியிருப்பாங்களா?
புதுசாக தொடங்கியிருந்தால் தொடர்பு எண்ணு போடணும், யாருன்னு பேர் போடணும்.
ம்
அதை பேர் பேர் போட்டு தொடர்பு எண் போட்டு அடிக்கிறதுக்கு யோக்கியதை இல்லைன்னா, இது போன்ற அனாமதேயமாக அடையாளம் தெரியாத ஒரு சுவரொட்டியை அடித்து ஒட்டுறது ரொம்ப, அதாவது என்னென்னா அது அது ஏற்புடையது இல்லை.
ம்
புரியுதா உங்களுக்கு? அது சும்மா வந்து சீமான் மீது பழி சுமத்தணும், சீமானை பொதுமக்கள் மத்தியில் இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக செய்கிற ஒரு அயோக்கியத்தனமான வேலை.
அசிங்கப்படுத்தணும். ம்.
இன்றைக்கி நீ அந்த வேலையை யார் செய்வா?
யார் இந்த வேலையெல்லாம் செய்யறான்னு நினைக்கிறீங்க?
பேரை பார்த்தோன்னே தெரியல உங்களுக்கு. இப்படி இது போன்ற ஒரு ஈனத்தனத்தை செய்கிறது யாராக இருக்க முடியும்?
இல்லை பெரியாரிஸ்டுகளா இல்லை திமுக செய்கிறாங்களா?
அது ஒட்டு மொத்தமாக திராவிட சிந்தனையாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கங்க.
ம். சரி.
ஏன்னா அந்த காலத்திலிருந்து இந்த மாதிரியான அனாமதேயமான பயந்தாங்குழித்தனமான அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு வேலை செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிட சிந்தனையாளர்கள் தான் செய்வாங்க. தமிழ் தேசியர்கள் எந்த சுவரொட்டியிலையாவது பேர் போடாமல் அல்லது வந்து தொடர்பு எண் போடாமல் அடிச்சிருக்காங்களா? நாம் தமிழர் கட்சி தொடர்பு எண் போடுவாங்க.
ம். எந்த கடையில் அடிச்சதுன்னு போடுவாங்க.
எந்த கடையில் எந்த யார் அடித்ததுன்னு போடுவாங்க.
ம்.
இப்போ அந்த சுவரொட்டியை எடுத்து பார்த்தா அது எந் எங்கே அடிக்கப்பட்டுச்சுன்னு போடலை.
ம்.
புரியுதுங்களா? பிரிண்டர் எந்த இடத்துல பிரிண்ட் பண்ணாங்கங்கிற தகவல் போடலை. யார் அதுக்கு பொறுப்பேற்கிறதுன்னு போடலை. ஏண்டா பொறுப்பேற்கிறதுக்கு யோக்கியதை இல்லைன்னா பொறுப்பேற்கிறதுக்கு நீங்கள் வந்து வழக்குக்கு பயப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் என்ன மயிருக்கு இந்த வேலையை செய்யணுங்கிறது தான் நமக்கு மனசுக்குள்ளே தோணுது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு தொட நடுங்குது அப்படின்னு சொன்னால் இப்படி சீமான் ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்கிறது சட்டப்படி தப்பு. புரியுதா உங்களுக்கு? யாரெல்லாம் சீமானை பாலியல் குற்றவாளி அப்படின்னு பொது வெளியில் பதிவு செஞ்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையும் பதிவிறக்கம் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டால் வழக்கு தொடுக்க போகிறோம். எப் ஆ எப்போவுமே அண்ணன் செந்தமிழன் சீமான் கடந்து போங்க, அதெல்லாம் ஒரு செய்தியா?
அவங்க மேலாம்.
அதுதான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிறதுல முக்கியமான விஷயமா? யாராவது ஏதாவது பேசிட்டு போகிறாங்கப்பா, கடந்து போங்கப்பா. நம்ம தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் என்ன சொல்கிறாங்க? விமர்சனங்கள் என்பது கற்கள் அல்ல, அது வெறும் சொற்கள், கடந்து போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அண்ணன் செந்தமிழன் சீமான் இப்போ இந்த பாலியல் குற்றவாளி அப்படின்னு யாரெல்லாம் பேசியிருக்காங்களோ அவங்கள எல்லாத்து மேலேயும் மான நஷ்ட வழக்கு தொடுங்க அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தம்பி, ஒரு பெண் ஒரு ஆண் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறா. அந்த குற்றச்சாட்டு காவல் நிலையத்தில் புகாராக பதிவு செஞ்சிருக்கா.
ம்.
முதல் தடவை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதிவு செஞ்சா. அதுக்கப்புறம் அவளே போய் இல்லை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லி கைப்பட எழுதி கொடுத்துட்டு வாபஸ் வாங்கிட்டா.
வாபஸ் வாங்கிட்டு.
திரும்ப அவளை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கூட்டிகிட்டு வரீங்க. திரும்ப ஒரு தடவை பாலியல் புகார் கொடுக்குறா. திரும்ப அவளே ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அவளே அந்த புகாரை வாபஸ் வாங்கிட்டு போயிடுறா
அது மட்டும் இல்லாமல் சீமானோட குரலை தமிழ்நாட்டிலே ஓங்கி ஒலிக்குது, அவர் ஒன்றுமே பண்ண முடியாது சொல்லிட்டு போயிட்டாங்க.
அப்படின்னு போயிட்டா.
ம்.
இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ இந்த இந்த வழக்கை வந்து விசாரிக்க வேண்டிய நிர்பந்தத்தை உயர்நீதிமன்றம் ஏற்படுத்துது.
சரி.
காவல்துறை சம்மன் அனுப்பி சீமான் அவர்களை கூப்பிட்டுட்டு வந்து விசாரணை பண்ணியிருக்கு. இப்போ காவல்துறை என்ன செய்யணும்னா, இந்த விசாரணை முடித்து ஒரு அறிக்கையை உயர்நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கும். அந்த அறிக்கையின் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் வழக்கை நடத்தும். சாட்சியங்களின்படி சீமான் பாலியல் குற்றம் செஞ்சிருந்தாரு அப்படின்னு சொன்னால் நீதிமன்றம் அவரை பாலியல் குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கும், அதற்கான தண்டனையை கொடுக்கும். அப்போ தான் அவர் வந்து பாலியல் குற்றவாளி.
ம்.
இப்போ நான் கேட்குறேன், இப்போ அம்மையார் கனிமொழி, சிபிஎம் கட்சியினுடைய சண்முகம், சிபிஎம் ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய உ வாசுகி, காங்கிரஸ் கட்சியினுடைய மயிலாடுதுறை எம்பி சுதா, இவங்கெல்லாம் தீர்ப்பு கொடுக்குறாங்களா?
சுதா.
நான் கேட்குறேன், நீங்கள்லாம் நீதிபதிகளா? குற்றச்சாட்டு முன் வைக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான். அந்த குற்றச்சாட்டு விசாரணை செய்யப்படணும். அந்த விசாரணை முடிந்த பிறகு நீதிமன்றி அவர்கள் தீர்ப்பு சொல்லுவாங்க நீதிமன்றத்தில் நீதிபதிகள். அதுக்கு அப்புறம் தான் அவரை வந்து நீங்கள் குற்றம் சாட்டணும்.
ம்.
விசாரணையில் இருக்கிற ஒரு ஒரு வழக்கில் அந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டவரை நீங்கள் பாலியல் குற்றவாளி என்று தீர்ப்பு சொல்வதற்கு நீங்கள் யார்?
ம்.
உங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்னு நான் கேட்குறேன். இப்போ நான் கேட்குறேன், ஐயா சண்முகம் அவர்களை பார்த்து நான் கேட்குறேன், சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிற சண்முகம் அவர்கள்ட்ட நான் கேட்குறேன், உங்கள் கட்சியினுடைய டபிள்யூ ஆர் வரதராஜன் அவர்கள் போரூர் ஏரியில் விழுந்து செத்து போயிட்டாரே, ஏன்? அது குறித்து விவாதிக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா? அவர் மேலே எழுந்த குற்றச்சாட்டு என்ன? அவருடைய மனைவி அன்றைக்கு பிரகாஷ் கரந்த் அவர்களிடம் வைத்த குற்றச்சாட்டு என்ன?
ம்.
கட்சியில் அவரோடு பயணிக்கிற ஒரு பெண்ணோடு பாலியல் உறவு வைத்துக்கொண்டு என்னை என் கணவர் கைவிடுகிறார், கலட்டி விடுறாரு அப்படின்னு சொல்லி போய் குற்றச்சாட்டு சொன்னாங்க. அந்த குற்றச்சாட்டை டபிள்யூ ஆர் வரதராஜன் அவர்களை அழைத்து அது என்ன குற்றச்சாட்டு அப்படிங்கிறத விசாரணை செய்யாமல் அவர் மேலே நடவடிக்கை எடுத்து அவர் வகித்த பொறுப்புகளை எல்லாம் புடுங்கி அவரை சாதாரண ஒரு தொண்டனாக நீங்கள் மாற்றினீர்கள். அதை தாங்கிக்க முடியாம அவர் போரூர் ஏரியில போய் விழுந்து செத்து போயிட்டார்.
ம்.
அப்பொழுது அடிபட்ட பேரு உ வாசுகி அவர்களுடைய பெயர். அம்மா வாசுகி அவர்களே வர்றீங்களா? இப்போ உட்காந்து பேசுவோம், அந்த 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 ப்ராப்ளத்தை பற்றி பேசுவோம். ஏன் டபிள்யூ ஆர் வரதராஜன் அவர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி இப்பொழுது பேசுவோமா? நான் கேட்குறேன். மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்பி சுதா, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆகலையான்னு நமக்கு தெரியாது. அதனால் திருமதி சுதாவா இல்லை செல்வி சுதாவான்னு நமக்கு தெரியாததுனால வெறுமனே சுதான்னு சொல்கிறேன். அம்மா, உங்களுடைய தேர்தல் அபிட்டு அபிடவிட்டில் நீங்கள் வந்து நில அபகரிப்பு வழக்கு உங்கள் மேலே இருக்குது.
ம்
நிலத்தை அபகரித்த குற்றவாளி நீங்கள். நீங்கள் வந்து இங்கே பொது வெளியில் உட்காந்துட்டு கருத்து சொல்கிறீங்களா? உங்கள் தொகுதியில் ஒரு மூன்று வயது பெண்ணுக்கு பாலியல் துன்புறுத்தல்கள் இருந்திருக்கு. அதில் கருத்து சொன்ன கலெக்டர் இன்றைக்கு பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். நீங்கள் போய் அந்த பொண்ணை போய் நேரடியாக பார்த்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கான யோக்கியதை உங்களுக்கு இருந்துச்சா? இல்லை இல்லை, இது வரைக்கும் நீங்கள் போகலை. இல்லை, உங்கள் தொகுதியில் கள்ளச்சாராயத்தை ரோட்டில் வித்தாங்க அப்படின்னு சொல்லி நடு ரோட்டில் படித்து கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு பிள்ளைகளை படுகொலை செய்திருக்கிறார்கள்.
ம்
அதில் நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? உங்களுடைய உங்களுடைய நடவடிக்கை அதில் என்ன? கள்ளச்சாராயத்தை மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக ஒழித்து கட்டிட்டீங்களா நீங்கள்? அதை மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யோக்கியதை இல்லை உங்களுக்கு? நான் கேட்குறேன். மயில சீர்காழியில் பஸ் ஸ்டாண்டில் ஒன்றுக்கு போகிறதுக்கு பொது கழிப்பிடம் கிடையாது.
ம்
அங்கே உள்ள பொதுமக்கள் எல்லாம், அங்கே ஆண்கள் எல்லாம் மறைவான இடங்கள்ல சந்து பந்துல போய் சிறுநீர் கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெண்கள்லாம் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு சிறுநீரகம் போறதுக்கான ஒரு டாய்லெட் கற்றுக் கொடுக்கறதுக்கான யோக்கியதை எம்பி நீங்க வெக்கமா இல்லை? அதுக்கு உங்களுக்கு யோகியதை கிடையாது. உங்க தொகுதியில சீர்காழி பகுதியிலிருந்து சிங்கப்பூர்ல வேலை செஞ்ச ஒரு பையன் சிங்கப்பூர்ல இறந்து போயிட்டான்.
ம்
அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன கேட்டாங்க? சிங்கப்பூர்ல என் புள்ள இறந்து போயிட்டான், அவன் பாடியை வரவழைச்சு கொடுங்கன்னு கேட்டாங்களா இல்லையா? அம்மா எம்பி சுதா, நாடாளுமன்ற வேட்பாளர் சுதா அவர்களே, உங்கள்கிட்ட எத்தனை தடவை கேட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க? ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிட்டீங்கல்ல. வெக்கமான சூடு சொன்ன இருந்தால் இதுக்கு பதில் சொல்லுங்க. ஏன் ஃபோனை ஆஃப் பண்ணீங்க?
ம்
எதுக்குங்க ஆஃப் பண்ணீங்க? அந்த வேலையெல்லாம் விட்டுவிட்டு உட்காந்து சீமான் பிரச்சனைக்கு பஞ்சாயத்து பேசுறீங்களா நீங்க? உங்களுக்கு என்ன அடிப்படை யோக்கியதை இருக்குங்கிற உன் தொகுதியில் இருக்க வேலை என்ன? கடைசியில் என்ன நடந்துச்சு தெரியுமா? நகரமன்ற உறுப்பினர் தம்பி ரஜினி அதில் தலையிட்டு அந்த டெட் பாடியை அங்கிருந்து சிங்கப்பூர்லேருந்து ரிசீவ் பண்ணி கொண்டு வந்து அவங்க குடும்பத்துக்கு ஒப்படைச்சார். நீங்கள் வந்து தொகுதியில் இல்லாமல் வந்து சென்னையில் உட்காந்துக்கிட்டு நேர்காணல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? இதான் மக்கள் பணியா? நீங்கள் செய்கிற மக்கள் பணியா? தொகுதியில் போய் என்னைக்காவது வேலைக்கு செஞ்சிருக்கீங்களா? தொகுதி மக்களோட பிரச்சனை ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? நான் கேட்குறேன். அதனால சும்மா இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதுக்கப்புறம் இந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க, அம்மையார் கனிமொழி அவர்களை பார்த்து நான் கேட்குறேன், யார் பாலியல் குற்றவாளி?
உங்க அப்பா வந்து ஒரு பாலியல் குற்றவாளி, அது தெரியுமா உங்களுக்கு? உங்கள் தாயாருக்கும் உங்க அப்பாவுக்கும் உள்ள தொடர்பு குறித்து அன்றைக்கு எவ்வளவு அசிங்கமா கேவலமா விவாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது தெரியுமா உங்களுக்கு? உங்கள் பிறப்பின் மீது நடந்த விவாதங்கள் குறித்து உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் இது போன்ற ஒரு செய்தியை பதிவு செய்யலாமா? நீங்க நான் கேட்கிறேன், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் வன்முறைக்கு நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? யார் அந்த சார் என்று உலகமே கேட்டுச்சே. மதிப்புக்குரிய அம்மையார் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களே, யார் அந்த சார் உங்களுக்கு தெரியாதா? உங்க கட்சிக்காரர் தானே. பாலியல் குற்றம் செய்த தம்பி உங்க கட்சிக்காரர் தானே.
ம்.
உங்களுக்கு தெரியாதா யார் அந்த சாருன்னு? அப்ப அதுல எல்லாம் கிட்ட கடந்த ஒரு மாசத்துல மட்டும் தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான பாலியல் குற்றங்கள் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. அதுல எல்லாம் உங்களுடைய நடவடிக்கை என்ன நான் கேட்கிறேன். அதனால இழிவாக பேசுவது அல்லது பாலியல் குற்றவாளியாக அண்ணன் செந்தமிழன் சீமானை சித்தரிப்பது சட்டப்படி குற்றம். அவர்கள் மீதெல்லாம் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அவங்க மேல மான நஷ்ட வழக்கு உறுதியாக தொடுக்கப்படும்.
ஓகே. நிறைய ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து கிடுக்குப்பிடி கேள்விகள், வலையில் விழுந்த சீமான் அப்படின்னு நிறைய வந்து சீமானை வந்து எதிராக வந்து போட்டாங்க. அதுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீதிமன்றமே இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க.
இல்லைங்க தம்பி, இதில் என்னன்னா இந்த ஊடகவியலாளர்கள் இருக்காங்கல்ல, அதுவும் வந்து இந்த திராவிட சித்தாந்தவாதிகளை ஆதரிக்கிற ஊடகவியலாளர் இருக்காங்கல்ல, அவர்களெல்லாம் வந்து பொறுப்பற்றவர்கள், அடுத்தது நேர்மையற்றவர்கள், காசுக்கு காசு வாங்கிட்டு கூலிக்கு மாரடிக்கிற ஆளுங்க அவங்க எல்லாருமே.
ம். நேர்மையா இல்லையா? ம்.
ஏன் இவ்வளவு தரம் தாழ்ந்து ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு கிழக்கில் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குவாருன்னாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தான் கிடைக்கும், இது நாடாளுமன்ற தேர்தல், சீமான்லாம் சீமானுக்கெல்லாம் யாருங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்னு வந்து உட்காந்து ஆரிடம் சொன்னாங்க. இப்போ என்ன தெரியுமா சொன்னாங்க? சீமான் உறுதியாக கைது, சீமான் நாளைக்கு கைதாவது உறுதி அப்படின்னு பேசின ஆட்கள் எல்லாம் எல்லாரையும் என்ன செய்யறது அவங்களெல்லாம்?
ம்.
இப்போ சீமான் கைது ஆகலை, இப்போ என்ன செய்யலாம் அவங்களெல்லாம் சொல்லுங்க பாப்பா.
ஆமாம். ம்.
யாராவது ஒரு ஒருத்தருக்கு சூடு சொரணை இருந்துச்சுன்னா, நான் இந்த மாதிரி தவறாக பேசிட்டேன்னு யாராவது பொது வெளியில் வந்து மன்னிப்பு கேட்டாங்களா? நான் கேட்குறேன், எந்த அடிப்படையில் நீங்கள்லாம் சொன்னீங்க?
சீமானை வீழ்த்துவதற்காக இந்த வழக்கு ஒரு ஆயுதமாக பயன்படுத்த பார்க்குறாங்களா?
பண்ணி அப்போ ஒரு பரப்புரையை செய்கிறாங்க.
ம்.
சீமான் காவல் நிலையத்துக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பேசுறாங்கன்னா, சீமான் கைது உறுதி, இந்தோ இன்னும் அரை மணி நேரத்தில் கைதாக போகிறார், இந்தோ போய் கொண்டிருக்கிறார், போனதும் அவர் கைதாகி விடுவார், நாளைக்கு அவரை சிறைப்படுத்திடுவாங்க. இப்படி பேசின ஊடகங்களில் பேசினவர்களை பேசினவர்களை எல்லாம் பார்த்து நான் கேட்கிறேன், இப்ப சீமான் கைது செய்யப்படலை, ஆ நீங்க அப்ப நீங்க நீங்க பேசுனதெல்லாம் வாபஸ் வாங்கணும்ல, நீங்க பேசுனதுக்கெல்லாம் வருத்தப்படணும்ல, நீங்க பேசுனதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும்ல.
ம்.
யாராவது ஒருத்தன் கேட்டியா?
சீமான் கைது செய்யப்படலை. அதே மாதிரி தான் தம்பி, சீமானை வந்து இப்போ வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு பாலியல் வன்புணர்வு செய்த ஒரு ஆள் அப்படின்னு சித்தரிக்கிறதுக்கு இவர்கள் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் உச்சநீதிமன்றம் ஓங்கி ஒரு குத்து குத்தி தான் இன்னைக்கு வந்து இந்த தடை உத்தரவை வழங்கியிருக்கு.
சரி.
நம்ம கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரபு அவர்கள், வழக்கறிஞர் மனோஜ், வழக்கறிஞர் ரூபன் இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு சீனியர் வழக்கறிஞரை முன்வச்சு வழக்காடி இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் அவர்கள் வென்று இருக்கிறார்கள். அண்ணன் செந்தமிழன் சீமானின் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை முன்னெடுத்து வைத்திருக்கிறார்கள். vijayalakshmi பொது வெளியில் பேசிய மிக மோசமான கண்டனத்துக்குரிய காணொலிகள் இருக்குல்ல, இவற்றையெல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் அவர்கள் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் கேட்டுவிட்டு அதையெல்லாம் பார்த்துவிட்டு கவலைப்பட்ட வருத்தப்பட்ட நீதிபதிகள் இதற்கு இடைக்கால த தடை விதித்திருக்கிறார்கள். இது இது திமுகவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அடி.
ம்.
தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. தொடர்ந்து போதைப் பொருளில் நம்பர் ஒன் மாநிலமாக தமிழ்நாடு மாறிட்டு இருக்கு. அதில் நடவடிக்கை எடுத்து அதை சரி செய்யறதுக்கு துப்பு இல்லை. தமிழ்நாடு கூடி கூலிப்படைக்கு கொலை செய்கிறவர்களினுடைய ஒரு தாயகமாக தமிழ்நாடு மாறிட்டு இருக்கு. அதன் மீது காத்திரமான நடவடிக்கை எடுத்து அதை சரி செய்வதற்கு யோக்கியதை இல்லை. தமிழ்நாட்டில் தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் முன்பு எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சாதிய கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? இப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனை இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு மிக மோசமாக தமிழகம் மிக பின்தங்கி போயிட்டு இருக்கு சட்ட ஒழுங்கு சிக்கல்ல. இவற்றுக்காக ஒரு நிமிடம் கூட யாருமே இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற யாருமே கவலைப்படலை.
இல்லை, அவர் பிறந்தநாள் விழாவில் கூட வந்து இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலமும் திரும்பி பார்க்கக்கூடிய ஆட்சி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்றாரு.
இல்லை, அப்படி அவங்க தான் சொல்றாங்க. போதைப் பொருள்ல நம்பர் ஒன்னா இருக்கு, கூலிப்படையில பெரிய பெரிய.
ம்.
இப்ப பாருங்க, அண்ணன் செந்தமிழன் சீமான் வீட்டில் நாங்கள் வந்து பெட்ரோல் குண்டு போடுறதுக்கு இருந்தோம்னு சொல்லி பத்து பேரை கைது பண்ணியிருக்கோம்னா அரசு தான் சொல்லுது.
ம். ஆமாம்.
அவங்க மேல எடுத்த நடவடிக்கை என்ன சொல்லுங்க பாப்பா.
ம்.
ஆ அப்படி நடவடிக்கை எடாம விட்டதுனால தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கு கூலிப்படையினரால் படுகொலை செய்யப்பட்டார். அடுத்து இப்போ செந்தமிழன் சீமான் அவர்களை படுகொலை செய்வதற்கு அவங்க முயற்சி பண்றாங்க. என்ஐஏ விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கணுமா இல்லையா? அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கத்தை தடை செய்யணுமா இல்லையா? அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கத்தின் தலைவரை இந்நேரம் என்ஐஏ கைது செய்திருக்கணுமா இல்லையா? ஏன் கைது செய்யலை?
ம்.
ஏன் சட்ட நடவடிக்கை எடுக்கலை?
சொல்லுங்க பாப்போம்.
மத்திய அரசே பாதுகாப்பு தரேன்னு சொல்லுது. ஏன்னா அவர் உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு, அவர் உயிருக்கு பாதுகாப்பு இருக்குன்னு மத்திய அரசே பாதுகாப்பு தரேன்னு சொல்லுது.
ம் ஆமாங்க. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில மாநில அரசு இப்படி மெத்தன போக்கோட மெத்தனமா இருக்கிறது இருக்கு பாருங்க. இதுதான் இந்த சட்ட ஒழுங்கு சீர்கலைஞ்சு போனதுக்கு காரணம். இப்ப சீமானன் வீட்டில் கொண்டாந்து சம்மன் ஒட்டுறாங்க.
ம்.
ஒட்டுனது வளசரவாக்கம் போலீஸு. ஒட்டுன ஒட்டுனது எதுக்கு செய்தியோ அந்த செய்தி தெரிஞ்சிருச்சு வீட்டுக்காரங்களுக்கு. தெரிஞ்சதுக்கப்புறம் அதை கிழிக்கிறாங்க. எப்படி நீ கிழிக்கலான்னு சொல்லி ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நீலாங்கரை காவ காவல்துறை ஆய்வாளர் ஒருத்தர் அங்கிருந்து வந்து, பிரவீன் ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து வீட்டு காவலராக இருக்கிற முன்னாள் இராணுவத்தரை அடிச்சு இழுத்து கொண்டு போயிறாரு.
பிரவீன் ராஜேஷ்.
அவர் மீது முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கை என்ன? காவல்துறை தலைவர் அவர் மீது விசாரணை வச்சு அவர் மீது நடவடிக்கை எடுத்தாங்களா?
அது மட்டும் இல்லாமல் லூசு பையில பைத்தியார பையிலாம் திட்டுறாரு.
ஆ அப்படியெல்லாம் வந்து திட்டியிருக்காரு. எல்லாமே காணொளி ஆவணங்களா வந்து இருக்கு. அதன் மேல சிட்டி கமிஷனர் எடுத்த நடவடிக்கை என்ன சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இவங்க எதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமோ அதெல்லாம் விட்டுட்டு சீமானை வீழ்த்தணும். ஏன்னா சீமானுடைய வளர்ச்சி என்பது பிரம்மாண்டமா இருக்கு. சீமானுடைய வளர்ச்சி என்பது யாராலும் தடுத்து நிறுத்த முடியாததா இருக்கு. பெரியார், அதாவது ஈவேரா என்கிற பின்பத்தை அடித்து நொறுக்கி இனி ஈவேராவை முன்வைத்து தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது என்கிற நிலையை அண்ணன் செந்தமிழன் சீமான் உருவாக்கி விட்டார். அதனால நில குலைஞ்சு போயிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்.
பெண்ணை வந்து இழிவுபடுத்திட்டாரு. பெண்ணை வந்து விஜயலட்சுமியை வந்து பெண்கள்லாம் சூழ்ந்து இருக்கும்போது, அவங்க கட்சிக்கார பெண்கள் தங்கச்சியெல்லாம் சூழ்ந்து இருக்கும்போது ஒரு பெண்ணை குறித்து ஆபாசமாக பேசிட்டாரு அப்படிங்கிறாங்க. ஏண்டா நீங்க பேசாத ஆபாசத்தை எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசிட்டாரு?
ம்.
கேள்வி, பானுமதிக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருப்பதாக கிசுகிசுக்கப்படுகிறதே அப்படின்னு கேட்டபோது பேரறிஞர் அண்ணா, யாரு அண்ணா அவர்கள் இல்லை, பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னாரு?
அண்ணா அவர்கள்.
பானுமதி ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் இல்லை, நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவனும் இல்லை அப்படின்னு சொன்னதா வரலாற்றில் பதிவு செஞ்சிருக்கா இல்லையா?
ம்.
இப்படி இப்படி சொன்னதன் மூலம் நீங்க யாரை இழிவு பண்ணியிருக்கீங்க? பானுமதி பத்தினி இல்லை அப்படின்னு சொல்லி பானுமதியை நீங்க இழிவு செஞ்சீங்களே, அன்றைக்கு உச்ச நட்சத்திரமாக இருந்த பானுமதி எவ்வளவு துடிதுடித்து போயிருப்பார், எவ்வளவு அவமானப்பட்டிருப்பார், எவ்வளவு அசிங்கமாக அவரை பற்றி நினைத்திருப்பார்கள்.
இல்லை, அதே மாதிரி சார் இந்த வழக்குல சீமான் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிற பெண்களை வந்து இவங்க கூட சேர்த்து வச்சு பேசுறாங்க சீமானுடைய. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதை தான் நான் சொல்றேன். இப்ப கஸ்தூரியையும் சீமானையும் இணைத்து வைத்து பேசுவது, கஸ்தூரியை கேவலமா விஜயலட்சுமி பேசி பதிவிடுவது, இதெல்லாம் ரொம்ப தப்பு.
ம்.
முதல்ல வாயை அடக்கணும், புரியுதுங்களா?
ம்.
கலைஞர் கருணாநிதி சட்டசபையில சொன்னாங்க, திராவிட நாடு குறித்து பேசிவிட்டு பேரறிஞர் அண்ணா சட்டசபையில் உட்கார்றாரு. அப்ப அனந்தநாயகி அம்மா எந்திரிச்சு கேட்குறாங்க, எங்கே இருக்கிறது உங்கள் திராவிட நாடு அப்படின்னு.
ம்.
திராவிட நாடு திராவிட நாடுங்கிறீங்களா, அது எங்கே இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி எந்திரிச்சு என்ன தெரியுமா சொன்னாரு? பாடா பாவாடை நாடாவை அவுத்து தூக்கி பாருங்கள் திராவிட நாடு தெரியும்னாரு. இது எவ்வளவு அசிங்கமா இருக்கு, எவ்வளவு கேவலமா இருக்கு.
ம்.
புரியுதான் சொல்றது? அவர் அவர் சொன்னது வந்து உங்க முன்னாடி இருக்கிற ஃபைலோட நாடாவை உருவி அதை எடுத்துட்டு அந்த அந்த நாடாவை அப்படி தூக்கி அதில் மூடி இருக்கும்படி அதை தூக்கி பார்த்தீங்கன்னா அதில் எழுதியிருக்கும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வந்தது. அதை சொன்ன முறை இருக்குல்ல, அது இன்றைக்கு வரைக்கும் முகம் சுளிக்கிற, இன்றைக்கு வரைக்கும் ஆபாசமான ஒரு பேச்சாக தான் அது பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஐயா இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, காவிரி நதிநீர் சிக்கலை பற்றி பேசுகிற போது ஐயா வந்து சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, வாஜ்பாய் ஒன்றிய அரசாக இருக்கிறார், மாநில அரசியல் ஆட்சியில் ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்க.
ம்.
அப்போ அவர் சொல்றாரு, மேலே ஐயா இருக்கார், கீழே அம்மா இருக்கார், எப்படி தண்ணி வராமல் போகும்? நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் தப்பா சொல்லலை அப்படிங்கிறார். இப்ப இதை விட அசிங்கம், இதை விட கேவலமா, இதை விட பெண்களை இழிவுபடுத்தி ஒருத்தர் பேசிட முடியுமா? ஐயா இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாங்க, அப்படியே காலுக்குள்ள பூந்து விட்டுருந்தா அந்த அம்மா சேலைக்குள்ள பூந்துருப்பாரு அப்படின்னாங்க. இதை விட அசிங்கமா, இதை விட மோசமா வேற யாராவது பேசிவிட முடியுமா? இப்படி ஏதாவது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசினாரா? அவரை நீங்கள் பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னதுனால நான் ஒன்றும் இளம் வயது பெண்களை கூட்டிட்டு போய் ஏமாத்தி அல்லது மிரட்டி அல்லது வன்புணர்வு நான் வந்து செய்யலை, விருப்பப்பட்டு அந்த பெண்ணும் நானும் வாழ்ந்தோம் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லியிருக்கார்.
ம்.
இதை சொல்லாம பதினஞ்சு வருஷமா அடை காத்திருக்கார். பதினஞ்சு வருஷமா நீங்க அந்த பொண்ணு வந்து எவ்வளவு கேவலமா அண்ணனை பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பொது வெளிகள்ல பேசியிருக்கு. சீமான் ஒரு பொட்ட பைய, எத்தனை தடவை அந்த வார்த்தையை சொல்லியிருக்கு. இன்னும் பல வார்த்தைகளை நம்மால் சொல்லவே முடியாது. அவங்க அம்மாவை எவ்வளவு மட்டமா கேவலமா விமர்சிச்சு vijayalakshmi பேசியிருக்கு. அது குறித்தெல்லாம் என்றைக்காவது சீமான் சொல்லியிருக்காரா? கடந்து போ கடந்து போ அப்படிதான் சொல்லியிருக்காரு ஒழிய ஒரு நாளும் யாரும் அது பதில் சொல்வதற்கு அவர் அனுமதிச்சதே கிடையாது.
ம்.
இந்த பதினைந்து ஆண்டு காலமாக vijayalakshmi போட்டிருக்கிற அந்த காணொளிகளை எடுத்து நீங்க பாருங்க, எவ்வளவு மட்டமா கேவலமா விமர்சிச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. சீமான் வாய் துறக்க ஆரம்பிச்ச உடனேயே இந்த பதினஞ்சு வருஷமா சீமானை கேவலமா அசிங்கமா மட்டமா பேசிய போதெல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த இந்த திராவிட சிந்தனையாளர்கள், இந்த பெண்ணியவாதிகள் இப்ப வந்து சீமான் பேசின உடனே கொந்தளிக்கிறாங்க.
ம்.
பதினஞ்சு வருஷமா நீங்க என்ன சொல்லிருக்கணும், ஒரு ஆம்பளை அவன் அமைதியா இருக்கிறாங்கிறதுக்காக உன் பக்கம் நியாயமே இருந்தாலும் எதுக்குமா இப்படி வந்து பேசுற, இப்படி பேசுறது தவறு அப்படின்னு யாராவது ஒருத்தர் கேட்டிருக்கீங்களா இது வரைக்கும்? கேட்கல இல்ல. அப்புறம் என்ன மூடிட்டு எல்லாரும் எங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு இழிவு அப்படின்னு சொன்னா நாங்க இருப்போம்.
சரி சரி
எங்களை நம்பி, எங்கள் அண்ணன் சீமான் அவர்களை நம்பி நிற்கக்கூடிய பொம்பளை பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு அண்ணன் எவ்வளவு நேர்மையானவர், எவ்வளவு சரியானவர் என்பது அவர்களுக்கு தெரியும். எங்கள் அண்ணன் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த மாதிரி பேச வேண்டி இருக்கிறது, அண்ணன் இந்த நேரத்தில் இதை தெளிவுபடுத்தாமல் விட்டால் மற்றவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு உண்மை என்று ஆகிவிடும் என்பதை அறிந்து தெரிந்து புரிந்துதான் அண்ணனோட அந்த பெண்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
சரி.
புரியுதா உங்களுக்கு? அதனால இந்த திராவிட கட்சியை சேர்ந்த தலைவர்கள், இன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார், இதுக்கு முன்னாடி வெற்றிவேந்தன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், தீப்பொறி ஆறுமுகம்னு ஒருத்தர் இருந்தார், இந்த இப்ப ஐயா திண்டுக்கல் லியோனின்னு ஒருத்தர் இருக்கார். இவங்கெல்லாம் பேசாத ரெட்டை அறுத்த வசனங்கள், இவங்களெல்லாம் பேசாத ஆபாசங்களை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசிட்டாங்களா? எடுத்து அடுக்குவோமா வர்றீங்களா? அதனால எங்களை நீங்கள் வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி கருத்தியலா களத்தில் நின்று நாம் தமிழர் கட்சியின் கருத்துக்கு கருத்து சொல்றதுக்கு உங்களுக்கு யோக்கியதை இல்லைன்னா பேசாம அமைதியா இருங்க.
ம்
ஒவ்வொரு தடவையும் உங்களுடைய பேர ஆயுதமாக நீங்க வந்து விஜயலட்சுமியை நம்பி சீமான் வளர்ச்சி அடைகிற போதெல்லாம் விஜயலட்சுமி சேலைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு விஜயலட்சுமியை கேடயமா வச்சுக்கிட்டு சீமானை தாக்க வர்றது இருக்கு பாருங்க, அது தகர்ந்து விட்டது. உச்ச நீதிமன்றம் அதை அடித்து நொறுக்கி விட்டது. நீ காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போயிருங்க, அவுட் ஆஃப் the கோர்ட்டோ அல்லது இன்சைடு the கோர்ட்டோ நீங்கள் அதை அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருங்கன்னு சொல்லி கோர்ட்டு சொல்லிடுச்சு.
ம்
புரியுதா உங்களுக்கு? இனி அதை அந்த கேடயத்தை தூக்கிட்டு நீங்கள் யாரும் இனிமே வர முடியாது. இதுதான் வந்து உண்மை. ஆகவே இது இந்த விஜயலட்சுமியை முன்வைத்து திராவிட கழகம், திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்ததற்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. இது நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம்.
ஓகே. நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெளியேறும் ஜெகதீச பாண்டியன் சொல்றாரு, வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம் சொல்லி பேசுறீங்க, சாதாரண ஒரு வழக்குக்கு போய் ஆஜராகும் போது எதுக்காக இவ்வளவு தம்பிகளை கூட்டு போறீங்க, அப்ப நீங்க பயப்படுறது இதுலயே தெரியுதா அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி எழுப்புறாரு.
ஏங்க, நீங்க இருக்கும்போது தான் அவ்வளவு தம்பிங்க வந்தாங்க. அப்ப நீங்க இந்த கருத்தை சொல்லியிருக்கலாமே, அப்ப நீங்க அண்ணன் சீமான் அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கலாமே, எதுக்கு இவ்வளவு தம்பிகள் எல்லாம் வர வைக்கிறீங்க, வேண்டாம்.
ம்
நீங்க தான் கூப்பிட்டீங்க அப்போ எல்லாருக்கும்.
எதுக்கு கூப்பிட்டீங்க? அப்போ நீங்கள் கூட இருந்தீங்களா? அப்போ நீங்கள் பயந்தீங்களா? பயந்து தான் வர சொல்கிறாரா? கூப்பிட்டு தான் அந்த தம்பி.
இல்ல.
இல்லை, நான் கேட்குறேன், நீங்கள் கூட இருக்கும்போது ஒரு தடவை ஆஜராக வந்தார்ல, அப்போ நீங்கள் கூட இருந்தீங்களா?
ம். ஆமா.
அப்பவும் இதே மாதிரி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் தம்பிங்க வந்தாங்கல்ல, அப்போ நீங்கள் சொ சொன்னீங்களா இந்த மாதிரி?
இல்ல, இவங்கெல்லாம் தானா வராங்களா இல்ல நீங்க அழைத்து வராங்களா அவங்க?
தம்பி தானாக வர்றாங்க அல்லது அழைத்து வர்றாங்க.
ம்.
அண்ணன் இன்னைக்கு வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக போகிறார் அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க வர்றாங்க. வர்றவங்க இந்த பகுதி சென்னையை ஒட்டிய பகுதியில் இருக்கக்கூடிய தம்பிகள் வர்றாங்க. அதை நான் யாரும் தடுத்து நிறுத்த முடியாது.
ம்.
நான் அதை கிரிட்டிசைஸ் பண்ணுற யாராக இருந்தாலும் அவங்கள பார்த்து கேட்குறேன், நீங்கள்லாம் கூட இருக்கும்போது ஒரு தடவை வந்தாரே, அப்போ உங்களுக்கு இது தவறாக பட்டு இருந்தால் அப்போவே நீங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கலாமே. நீங்கள் இருக்கும்போது செஞ்சதெல்லாம் சரி, நீங்கள் இல்லாத போது செஞ்சா அது தப்பா? இது எந்த ஒரு நியாயம் அப்பா?
ம்.
ஆ, எந்த ஒரு நியாயம் அது?
சரி.
அதனால சும்மா உன் நீங்கள் இந்த நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சிங்க, கட்சியை விட்டு வெளியில் போயிட்டீங்க. வெளியில் போனதுக்கு அப்புறமா அடுத்து என்னங்கிறத பற்றி பேசுங்க. நாம் தமிழர் கட்சிக்கு கவுண்டர் எப்படி வைக்கணும்னா, டெய்லி மீடியாவில் உட்காந்துக்கிட்டு சீமானை விமர்சிக்கிறது கவுண்டர் கிடையாது. இதற்கு எதிராக ஒரு உண்மையான கருத்தியலை முன்வைத்து ஒரு உங்களுடைய நகர்வு இருக்கு பாருங்க, அதுதான் அந்த நாம் தமிழர் கட்சிக்கு வைக்கிற கவுண்டரா இருக்கணுமே ஒழிய, அப்போ டெய்லி மீடியாவில் உட்காந்துட்டு சீமானை திட்டுறதா இருக்கக்கூடாது.
ம். சரி.
அது வந்து ஒரு நன்றி கெட்டத்தனமாக போயிடும் என்னுடைய கருத்து.
ம். ஓகே. இறுதியான கேள்விண்ணா, எட்டாம் தேதி வந்து நாங்கள் ஒரு கூட்டம் போட போகிறோம், அதில் தெரியும் யார் பெரியார்னு அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பெரியாரை பற்றி பேசுனதுக்கு எழுபதுக்கு மேற்பட்ட வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கு. மறுபடியும் இப்போ என்ன சம்பவம் பண்ண காத்துட்டு இருக்கீங்க? என்ன பண்ண போறீங்க?
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், ஈவேரா தமிழகத்துக்கு தேவையில்லாத ஆணி.
இல்லை, அவர் தான் மறந்துட்டார்ல, அது முடிஞ்சிச்சுல, அதை விட்டுடலாம்ல.
அவரை தூக்கிட்டு வந்து திரும்ப திரும்ப எங்கள் வழிகாட்டி அப்படின்னு சொல்றதும், அவரை தூக்கிட்டு வந்து திரும்ப திரும்ப தமிழர்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய பின்பமாக ஆக்குறதையும் நாங்கள் ஏற்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு தமிழ் இன விரோதி, தமிழ் மொழிக்கு எதிராக பேசியவர், தமிழகத்தில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக பேசியவர், தமிழகத்திலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை இழிவு செய்தவர். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
ஆக தமிழனுடைய கலாச்சாரத்தை, தமிழருடைய பண்பாட்டை, தமிழனுடைய இலக்கியங்களை இழிவு செய்து பேசி தமிழர்களை ஒரு ஒரு குற்ற உளவியலுக்கு கொண்டு போய் வச்ச ஒரு ஆளை நாங்கள் இனியும் தூக்கி சுமக்க முடியாது. அவரை தமிழ் சமூகத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக அகற்றும் வரை நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருப்போம். அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது.
சரி சரி, நிறைய தகவல் எங்களை பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம் தம்பி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.